கதையின் தலைப்பு கடன் வாங்கிய முத்து.
வண்ணமயமான பவளப்பாறைக்கு அருகில் ஒரு இளம் நண்டு வசித்து வந்தது. அது பளபளப்பான முத்துக்களை சேகரித்து அவற்றை அனைவருக்கும் காட்டுவதில் பிரியமாக இருந்தது. ஒரு வெயில் நாளில் ஒரு வயதான கடலாமை நண்டுக்கு ஒரு வெள்ளை நிற முத்து கொடுத்தது. இந்த முத்தை ஒரு நாள் மட்டும் பாதுகாப்பாக வைத்திரு என்று ஆமை மெதுவாக சொன்னது. பெருமையுடன் சிறிய நண்டு சுறுசுறுப்பாக சுற்றி அந்த சிறப்பு முத்தை அதன் நண்பர்கள் அனைவருக்கும் காட்டியது.
அன்று இரவு நண்டு தூங்கிக் கொண்டிருந்தபோது விலைமதிப்பற்ற முத்து அதன் நகங்களிலிருந்து மெதுவாக நழுவி மென்மையான மணலில் மறைந்தது.
மறுநாள் காலையில் நண்டு எழுந்ததும் முத்து காணாமல் போனதை உணர்ந்தது. பீதியடைந்தது. அது எல்லா இடங்களிலும் வெறித்தனமாக தேடியது.
அப்போது அமைதியான வயதான கடலாமை வந்தது. அதன் கண்கள் புரிதலுடன் மின்னியது. ஆமை மெதுவாக அதன் துடுப்பைச் சுட்டிக்காட்டியது. அங்கே மணலில் காணாமல் போன முத்து இருந்தது. கடன் வாங்கிய பொருட்களை பெருமையுடன் மட்டுமல்லா, மிகுந்த பொறுப்புடனும் வைத்திருக்க வேண்டும் என்று ஆமை நண்டுக்கு அறிவுரை கூறியது. சற்று வெட்கப்பட்ட நண்டு கவனமாக அந்த முத்தை ஆமையிடம் திருப்பிக் கொடுத்தது. அன்று ஒரு மிக முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டது. நம்பிக்கை என்பது ஒரு கடமை, அலங்காரமல்ல.